நம்ம தவெக பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டிருக்கு. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கும்போது சும்மா பயங்கரமான கைத்தட்டல்கள்லாம் எழுந்தது. ஆனால் உடனே நம்ம ராஜ்மோகன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவரும் இன்னொரு வாட்டி சொல்கிறாரு. மொத்தத்தில் இந்த கட்சியை யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்தோ அல்லது சொல்லி கொடுத்தோ தான் கடைசி வரையும் ஓட்டுவாங்க போல தெரியுது.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத முழுசாக பார்த்த உடனே எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேரை சொல்லுவார்னு பார்த்தா திடீர்னு ஜேவி அப்படிங்கிறாரு. என்னடா இவர் இங்கே வந்து புத்தகம் விற்கிற மாதிரி ஆவி ஜூவி ஜேவின்னுட்டு இருக்காரே அப்படின்னு எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக். அதுவரையும் கை தட்டிட்டு இருந்தவங்க ஜேவி என்னதையும் குழம்பி போய் அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரியுது, ஜோசப் விஜய் தான் அப்படி ஜேவி அப்படின்னு சொல்லியிருப்பார் போல்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு JV JV.
ஏன்னா அவரோட பெயரை இவர் வந்து உச்சரிக்க மாட்டார் இல்லையா? விஜய் பேரில் யாராவது கட்சியில் சேர்ந்தாங்கன்னா கூட தலைவரின் பெயர் கொண்ட நபர் அப்படின்னு சொல்கிறார்ல. ஸோ அந்த மாதிரி அதனால் இவர் வந்து ஜேவின்னு சொல்லியிருப்பார் போல். அது ஜேவின்னு சொல்லி பழக்கம் இருந்தால் தெரியும். திடீர்னு முதல்வர் வேட்பாளர் ஜேவின்னதையும் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க.